Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு கணிதம் தகவல் செயலகம்ல முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பார்த்து வரைபடத்தெல்லாம் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு பதிலை செக் பண்ணிக்கிட்டே வாங்க. தியரி கேள்வியெல்லாம் 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதியும் பார்த்துட்டு போங்க. முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். 10 கேள்விகள் பதிலுடன் பார்த்து முடிச்சுட்டோம். 2 மதிப்பெண் வினாக்கள். இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகளாக அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். புத்தகவினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு கொஷின்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மிங்கிள் பண்ணி உங்களுக்கு எக்ஸாம்லேயே அப்படி தான் கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு சம்ஸுக்கும் ஃபார்முலாஸ் மாறும். ஃபார்முலாஸ்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பார்த்துட்டு போங்க.
அட்டவணையெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு போங்க. நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சாப்டர் அப்லோட் பண்ணிவிட்டு இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்களும் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்த வீடியோஸ்லாம் நம்ம கண்டினியூவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். 3 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்த்துட்டோம். இப்போ 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25. தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்களை விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் 1 மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க போய் ரெஃபர் பண்ணி பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தான் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். வரைபடத்தெல்லாம் கரெக்டாக வரைங்க, அதோட பாகத்தெல்லாம் கரெக்டாக குடிங்க. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணும்னு சொன்னிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.